ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க கேட்டு ரசிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு கமெண்ட் கொடுத்துருங்க. இந்த சேனலில் வர வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வரணும்னா சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இந்த கதையுடன் உங்களுடன் இணைய போகும் நான் உங்கள் பவானி. சரி சரி வாங்க போவோம் கதைக்குள்ள. மலையோரம் வீசிய தென்றல் கூட அவளை தேடி வந்தது. இலைகள் கூட ஆசையாய் மண்ணில் வீழ்ந்து பாதம் தொட்டது. அழகிய பருத்தி கைகளை இவள் கண்டு கொள்ளாமல் சென்றதும் வெடித்து சிரித்து அவளை அழைத்தது என்னை தொட்டு எடேன் என. வெள்ளரி பிஞ்சு கூட இவள் கைகள் பட்டதும் சில்லிட்டது. மலர்ந்த ரோஜா மலர் இவளை பறிக்கச் சொல்லி ஏக்கமாக பார்த்தது. மண்ணில் வந்த நிலவாய் நீ. அத்தியாயம் 8. அது மாலை வேலை என்பதால் பாண்டியும் வந்துவிடுவார் என்று அடுக்களைக்குள் நின்று கருப்பட்டி காஃபி போட்டு கொண்டிருந்தார். தங்கத்தின் குரல் கேட்டதும் வெளியில் வந்தார் செந்தாமரை. என்னப்பா தங்கம் என வந்தவர் அம்சா முல்லையை பார்த்ததும், அடடே வாங்க, கண்ணால் வீட்டுக்காரவளா போனதால அம்சாவை பார்க்கவே முடியலையே. ஆமா நீ எப்படி இருக்க முல்லை, வேலையெல்லாம் எப்படி போகுது என சாதாரணமாக தான் கேட்டார் தாமரை. முல்லை அவரது முகத்தை பார்த்தவள், நல்லா இருக்கேன் த, வேலை நல்லா போகுது என்று சொன்னவள் பார்வை ஆராய்ச்சியாக தான் இருந்தது தாமரையிடம். அவர் அதையெல்லாம் கண்டு கொள்ளாதவர் போல அவர் வேலையை பார்த்து கொண்டிருந்தார் செந்தாமரை. ஆமா மதனி, என்ன வேலையா இருக்கீங்க? ஆமா அண்ணன் இல்லையா மதனி, வெளியில போயிருக்காவளா என்ன என அம்சா பேசி கொண்டிருக்க தங்கமும் முல்லையும் ஏதோ பேசி கொண்டிருந்தனர் முணுமுணுப்பாக. இப்போ வந்துடுவாங்க உங்க அண்ணன், உட்காருங்க இதோ வந்துடுறேன் என அடுக்களைக்குள் இருந்து குரல் கொடுத்தவர் தாமரை முல்லை இருவருக்கும் தட்டில் வைத்து எடுத்து கொண்டு வந்தவர், உட்காருங்க ரெண்டு பேரும், இப்போ வந்துடுவாங்க அவங்க, அது வரையும் இந்த காப்பி தண்ணியை குடிச்சிட்டு இதை சாப்பிட்டுட்டு இருங்க என முல்லையையும் அழைத்து அமர செய்து சாப்பிட செய்தார் செந்தாமரை. அத்தை, கடுங்காப்பிக்கு பச்சை பயிரை வச்சு தாளிச்சிகளா? சூப்பர் அத்தை, நல்லா இருக்கு. இருந்தாலும் உங்கள் கைமணம் தனி தான் போங்க என சொல்லிக்கொண்டே முல்லை அனைத்தையும் மறந்தவளாக கருப்பட்டி காஃபியை ஒரு உறிஞ்சி உறிஞ்சி குடித்து கொண்டிருந்தவள் பின் பாசி பயிர் அவித்த கடுகு உளுத்தம்பருப்பு வெங்காயம் வத்தல் கிள்ளி போட்டு தாளித்த வாசத்தையும் சேர்த்து இழுத்து கொண்டவள் ஒரு வாய் எடுத்து போட்டுக்கொண்டே காஃபியை குடித்து கொண்டிருந்தவள், செம அத்தை செம போங்க என முல்லை சொல்ல சிரித்த தாமரை, ஆமா கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு என அம்சாவை பார்த்து பேசிக்கொண்டிருக்க தங்கமும் முல்லையும் பேசிக்கொண்டிருந்த அதே நேரம் தென்றலும் வந்துவிட்டால் முல்லை இங்குதான் இருப்பாள் என்று. அப்புறம் இப்பொழுது கூட்டணி முல்லை தங்கம் தென்றல் என மாறியிருக்க, ஆமா சீர் செய்ய பாத்திரத்தை புதுப்பிக்கணும்னு சொன்னியே, புதுப்பிச்சாச்சா? ஜாக்கெட்டெல்லாம் தைச்சி முடிச்சாச்சா என செந்தாமரை அம்சாவை பார்த்து கேட்க, பாத்திரத்தெல்லாம் கந்தாசாமி அண்ணன் புதுப்பிச்சு வாங்கியாந்துட்டாங்க, ஜாக்கெட்டெல்லாம் இன்னைக்கு தைச்சி முடிச்சிடும் தான் செவந்தி சொல்லுச்சு என்றார். ஆமாம் செவந்தி போன பிறகு யார் தைச்சு கொடுப்பா என தாமரை கேள்வி கேட்க, ஏன் அத்தை நான் இருக்கேன்ல, நான் தச்சு கொடுக்க மாட்டேனா என கேட்டாள் முல்லை. நீ தான் வேலைக்கு போறியாம்ல, அப்புறம் எப்படி என தாமரை சந்தேகமாக கேட்க, ஏன் அத்தை, நான் என்ன 24 மணி நேரமா வேலை பார்க்க போகிறேன்? வந்த பிறகு என்ன செய்ய முடியுமோ அதை தச்சு கொடுத்துட்டா போச்சு. ஆனால் கண்டிப்பாக சொல்லிவிட்டேன், அம்மா இனி வேலைக்கு போகக்கூடாதுன்னு என்று முல்லை சொல்ல, அதே நேரம் வாசலில் வந்து நின்ற பாண்டி, அதான பார்த்தேன், நம்ம வீட்டு சத்தம் இன்னைக்கு வெளியே வர கேட்குதேன்னு என்றவர், வாமா அம்சா, அடடே வா மருமவளே, எப்படி இருக்க என கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தார் பாண்டி. இதை கேட்டதும் செந்தாமரையை தவிர அனைவரின் முகத்திலும் அத்தனை சந்தோஷம் பாண்டியை பார்த்ததும். அது நடுவே தொட்டி கட்டிய வீடு என்பதால் 2 படிக்கட்டு இறங்கி அங்கு ஒரு பித்தளை தவளையில் வைத்திருந்த நீரை சொம்பில் எடுத்து கை கால் முகம் கழுவியவர் பின் ஒரு துண்டை எடுத்து துடைத்து கொண்டே வந்தார். அதே நேரம் இவரது சத்தம் கேட்டதுமே குடிக்க தண்ணீரை எடுத்து வந்து விட்டார் செந்தாமரை. அதை வாங்கி சிறிது தொண்டைக்குள் சரித்துவிட்டு செம்பினை கொடுக்க அதை வாங்கி சென்றுவிட்ட தாமரை ஒரு பெரிய டம்ளரில் காஃபியையும் ஒரு குண்டு கிண்ணத்தில் பாசி பயிறு அவித்ததையும் எடுத்து வந்து கொடுத்திட அதை வாங்கி சாப்பிட்டு கொண்டே பேச ஆரம்பித்தார் பாண்டி. ஆமா, எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சாச்சுல்ல என பாண்டி கேட்க, வச்சாச்சுனே, ஆனாலும் ஒரு சில வீட்டில் ஆள் இல்லை, கதவு வழியாக அடியில் போட்டு தான் வந்தேன் என அம்சா சொல்ல, அதுவும் சரிதாம்மா, பின்னால் அவங்கள நேரில் பார்த்து கொடுக்கணும்னு நினச்சி விட்டுட்டா அப்படியே மறந்தே போயிடும், அப்புறம் எடுத்து ஏறி கொடுக்க முடியாது பாரு. ஆனாலும் எப்படி தான் பார்த்து பார்த்து கொடுத்தாலும் நம்ம சொந்தம் ஏதாச்சும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அதெல்லாம் நீ எதுவும் பெருசாக எடுத்துக்க கூடாது சரியா என இத்தனை நேரம் அம்சாவிடம் பாண்டி பேசியதற்கு சரிங்கனே என சிரித்துக்கொண்டே அம்சா பதிலளிக்க, இப்பொழுது முல்லையை பார்த்து, ஆமா என்ற மருமவை எத்தனை நாளாக விடுப்பு எடுத்து வந்திருக்காங்களா என கேட்டார் பாண்டி. பாண்டி இப்படி கேட்டதும் தாமரை அவரது கணவரையும் முல்லையையும் மாறி மாறி பார்த்தவர் பின் என்ன நினைத்தாரோ அடுக்களைக்குள் ஏதோ வேலை இருப்பது போல் சென்றாலும் அவர் இங்கு என்ன பேசுகிறார்கள் எனதான் காதினை கூர்மையாக்கி கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனாலும் அவர் மனமோ என்னவா மூச்சுக்கு ஒரு முறை மருமவளை மருமவளைன்ட்டு என்னவோ இவங்க கூட பிறந்த தங்கச்சிக்கு பிறந்த பொண்ணாட்டந்தேன் என மனதிற்குள் அழுத்து கொண்டார். அக்கா கல்யாணம் முடிஞ்சு 2 நாளைக்கு பிறகுதான் வேலைக்கு போகணுமாமா என்றாள் முல்லை பாண்டியிடம். ஆமாண்டா தங்கம், அன்னைக்கு தானே பெரியவன் ரத்தன வாரான் என தங்க பாண்டியை பார்த்து பாண்டி கேட்டார். இப்போ இதெல்லாம் அவங்க கேட்டாங்களா? அவனை பற்றி எதுக்கு இவங்க முன்னாடி பேசணுமா? வர வர இந்த மனுஷனுக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சான்னு தெரியல என மனதிற்குள் புலம்பிக் கொண்டு இருந்தபடியே கழுவி வைத்த பாத்திரங்களை எடுத்து வைத்து கொண்டிருந்தார் செந்தாமரை. ஆமாப்பா என தங்கம் பதிலளிக்க இங்கு நில்லாமல் அடுக்களைக்குள் சென்று பாத்திரங்களை எடுத்து வைக்கும் பொருட்டு சத்தம் வந்து கொண்டிருக்க அம்சா என்ன நினைத்தாரோ, மதனி வாங்க அண்ணன் கூட சேர்ந்து நின்று வாங்கிக்கோங்க என ஒரு தாம்பாளத்தில் பழங்கள் இனிப்பு என எடுத்து வைத்து அதன் மேல் வெற்றிலை பாக்கு வைத்து துணியையும் வைத்து, முல்ல எழுந்து வா, இப்படி வா உள்ள என முல்லையையும் அழைத்து சேர்த்து பிடிக்கச் சொல்லி கொடுத்தார். அதனை பார்த்த பாண்டி, துணியெல்லாம் எதுக்குமா எடுத்திருக்க என கேட்டார் அம்சாவிடம். என் கூட பிறந்த பொறப்பு தான் யாரும் இல்லை, நான் எப்போவுமே உங்களை என் கூட பிறந்த பொறப்பாக தான் பார்க்குறேன்னே என்று சொன்ன அம்சா, எல்லாரும் குடும்பத்தோட கல்யாணத்துக்கு முந்தின நாளே வந்து கல்யாணம் முடிஞ்ச பிறகும் தலைமுழுக்காட்டு சீர் கொடுக்கறதுக்குன்னு எல்லா விசேஷம் முடிகிற வரைக்கும் நீங்கள் அங்கே தான் இருக்கணும் என கண்டிப்புடன் சொன்னார் அம்சா. இருந்துட்டா போச்சு என தனது அருகில் நின்றிருந்த செந்தாமரையை பார்த்து சந்தோஷமாக சொல்ல, அந்த சந்தோஷம் அவரிடத்தில் இல்லையோ? இன்னும் கொஞ்ச நேரம் அழுத்தமாக பார்த்திருந்தால் தெரிந்திருக்குமோ என்னவோ. அதன் பின் நேரம் வேகமாக கடக்க நாளும் நகர்ந்தது. திருமண நாளும் நெருங்கியது. திருமணத்திற்கு 2 நாட்கள் முன்பு முகூர்த்த கால் நடுவதில் இருந்து திருமணம், மறுநாள் கறிவிருந்து, பின் சீர்கொடுத்து செவ்வந்தியை அனுப்பும் வரை பாண்டியும் தங்கமும் உடன் இருந்தனர் அம்சா முல்லைக்கு. நீலவேணியும் கந்தசாமியும் அருகிலேயே இருந்து அனைத்தையும் கவனித்து கொண்டனர். இதோ கண்கள் கலங்கி நின்றாள் செவ்வந்தி. ஆம், சீருடன் அருப்புக்கோட்டையில் அவளது மாமியார் வீட்டில் விட்டுவிட்டு அனைவரும் கிளம்ப செவ்வந்தி தன் தாயை கட்டி அணைத்து கொண்டு அழுது கொண்டு இருக்கிறாள். அம்மா, நேரத்துக்கு சாப்பிடு, ஏதாச்சும் மனசில் நினச்சிக்கிட்டு கலங்கி நிற்காத. உனக்கு பிள்ளைக்கு பிள்ளையா நானும் முல்லையும் இருக்கோம், சரியா? உனக்கு எதுவும் பேசணும்னு தோணுச்சுன்னா அதான் முல்லை ஒரு சின்ன பட்டன் செல்லு வாங்கி கொடுத்துருக்காள்ல, அதில் பேசு, சரியா என அம்சாவை பார்த்து பேசியவள் நீலவேணியை பார்த்து, அக்கா பக்கத்தில் நீங்கள் தான் இருக்கீங்க, அம்மாவை பார்த்துக்கோங்க என கண்ணீர் விட்டவள் அப்பொழுதுதான் பார்த்தால் தன்னை இடுப்பில் கை வைத்தபடி முறைத்தபடி நின்றிருந்த முல்லையை. கண்களை துடைத்த செவ்வந்தி, என்னடி எதுக்கு இப்போ இப்படி நிற்கிறவ என கேட்டாள். இப்போ கூட இந்த முல்லையை நினச்சி வருத்தப்படலை என்ன என கேட்ட முல்லையை பார்த்து சிரித்தாள் செவ்வந்தி. யாரு ஒன்ன நினச்சா? ஒவ்வொரு நேரத்தையும் நாங்கள் வருத்தப்பட்டாலும் அதுக்கு பின்னாடி நின்று அசால்ட்டாக சமாளிக்கிற உன்னை பற்றி தெரியாதா எனக்கு? அப்பா கூட சின்ன பிள்ளையில இவ தான் என் சிங்க குட்டி, ஆம்பளை பிள்ளையா பிறக்கிறவ பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டான்னு சொல்வார். ஆனால் அப்போ எனக்கு புரியலை. நான் இப்போ சொல்லுதேன், ஆம்பளை பிள்ளையா நீ பிறந்திருந்தா கூட இத்தனை எங்கள் கூட வந்து கவனிச்சிருப்பியான்னு தெரியாது. ஆனால் தைரியத்துக்கு தைரியமாக, விவேகத்தோட, பாசமாக, துணிச்சலாக கலங்காமல் எதிர்கொள்கிறதுலையும் சரி, பிரச்சனைன்னு வந்துட்டா சமாளிக்கிறதுலையும் சரி, உன்னை எனக்கு கூட பிறந்தவளாக நினச்சி எவ்வளோ பெருமையோ அதை விட அம்மா மேலே சின்ன பொறாமை கூட வந்துச்சு சில நேரம். உன்னை போல மக அவங்க வயிற்றுல பிறந்ததுக்கு என பேசிய செவந்தியை, நிறுத்து நிறுத்து, இப்போ என்ன உன் பிள்ளைகளுக்கு தாய் மாமன் செய்கிற ஆம்பளை பிள்ளைய நான் செய்யணும் அவ்வளோதானே? இதுக்கு ஏன் இம்புட்டு நீளமாக பேசுகிறவ? பாரு பிள்ளைக்கு எப்படி கண்ணெல்லாம் வேத்து போச்சு என செவந்தியின் கலங்கிய கண்களை துடைத்து கொண்டே, ஏனுங்க மச்சான் என் அக்காவை கண்ணு கலங்காமல் பார்த்துக்கிட்டுதேன்னு சொல்லிப்புட்டு இப்படி வேடிக்கை பார்த்து நிற்கிறீங்க என செவந்தியின் மாப்பிள்ளையான கதிரவனையும் வம்புக்கு இழுத்து பேசிட இத்தனை நேரம் இருந்த வருத்தம் அழுகை எல்லாம் மறந்து அனைவரும் வாய் விட்டு சிரித்தனர் முல்லையின் பேச்சில்.
இதையெல்லாம் மறுநாள் வீட்டிற்கு வந்த ரத்தினத்திடம் சொல்லி சிரித்தான் தங்கம். பாண்டியோ இதனை பெருமையாக மூத்த மகனிடமும் குடும்பத்தாரிடமும் சொல்ல அனைவரும் சிரித்தனர் தாமரையை தவிர. ரத்தினம் 2 நாட்கள் இங்கே வீட்டில் தங்கியவனால் முல்லையை பார்க்க முடியாமல் போனது. அவனிடம் வந்ததுமே தங்கம் சொல்லியிருந்தான், முல்லை இன்றுதான் விடுப்பு முடிந்து வேலைக்கு சென்று விட்டதாக. இத்தனை தூரம் வந்தும் அவளை பார்க்க முடியவில்லையே என்று ரத்தினத்தின் மனம் கலங்கதான் செய்தது. அவளை பார்த்து வருடங்கள் ஆயிற்றே. அதனை நினைத்து சிறியதாக என்ன பெரிய அளவில் மனம் வருத்தப்பட்டு கொண்டுதான் இருந்தது. சில நேரங்களில் இவன் தன்னையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டதும் உண்டு. எத்தனை நாள் அவள் தன் கண் முன்னே இருந்தாலும் பேசாமல் வீராப்பாய் முறைத்து கொண்டு இருந்த நேரத்தை நினைத்து இப்ப அதுக்கெல்லாம் சேர்த்து நல்லா வருத்தப்படு என்று சொல்வது போல் இருக்கும் மனம். இவனது மனக்குறையை தீர்க்க அந்த கடவுள் நினைத்து விட்டான் போல. அன்றே சந்திக்க வைத்திருந்தானே. ரத்தினம் அனைவரிடமும் சொல்லிவிட்டு செல்ல அவனை விட்டுவிட்டு வருவதற்காக தங்கம்தான் பைக்கில் கூட்டிச் சென்றான் ரத்தினத்தை. பைக்கில் செல்லும் பொழுது, அண்ணா அடுத்து எப்போ ஊருக்கு வருவ என கேட்டான் தங்கம் வண்டியை ஓட்டிக்கொண்டே. ஏண்டா இப்போதானே கிளம்புறேன், அதுக்குள்ள என்னடா என ரத்தினம் பின்னால் அமர்ந்தபடி கேட்டான் தம்பியிடம். இல்லை, நான் உங்ககிட்ட கொஞ்ச நாளாகவே பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்ன பேசதா நேரம் அமையலை என்று தங்கம் சொல்லிட, நேரம் அதுவாக வந்து அமையாதுடா, நாம் அதை அமைச்சுக்கணும் என்றான் ரத்தினம். நீ சொல்லிப்புட்ட, இங்கே அதை அனுபவிக்கிறவனுக்கு தானே தெரியும். அமைச்சுக்கணுமாமல அமைச்சு, ஏன் இவரால் மட்டும் சொல்லவா முடிஞ்சுச்சு, எல்லாம் ஊருக்கு தான் உபதேசம் போல என்று தங்கம் புலம்ப, இத்தனை நேரம் மெதுவாக சென்றவன் இப்பொழுது அண்ணனது பேச்சில் சிறிது வேகத்தை கூட்ட அடிக்கும் காற்றில் இவன் வாய்க்குள் புலம்பினால் அவனுக்கு எங்கு கேட்கப் போகிறது? டேய் என்னடா சொல்ற, கேட்கவே இல்லை என்றான் ரத்தினம். அதானே கேட்டுட்டாலும் என வண்டியை எதிர்ப்புறமாக வந்து கொண்டிருந்த ஸ்கூட்டியின் முன் போய் நிறுத்தியிருந்தான் தங்கம். அந்த வேகத்தில் ரத்தினம் தங்கத்தின் தோள்களை அழுத்தமாக பிடித்து நின்றவன் எதிரில் வந்து நின்றவள் பேசிய பேச்சில் அப்படியே கண் அசைக்காமல் பார்த்திருந்தான் அவளை. டேய் லூசு தங்கம், ஏண்டா இப்படி வந்து வண்டி நிறுத்துற? நான் என்னரே சடனாக பிரேக் பண்ணாட்டி என்ன பண்ணியிருப்ப என்றாள் எதிரில் ஸ்கூட்டியில் வந்து நின்றவள். அதான் போட்டுட்டேல, மேடம் எங்கே போயிட்டு வரீங்க என்றான் தங்கம். உனக்கென்ன, பேருக்கு பின்னாடி போட ஒரு டிகிரியை முடிச்சு போட்டு விவசாயத்தில் முழு மூச்சா இறங்கி போட்ட, நான் இப்போத்தையும் வேலையை முடிச்சுட்டு வாரேன் என்றாள் தனது தலைக்கவசத்தை கழற்றியபடியே. வாவ், ஏன் முல்லையா இது? நான் பாவாடை தாவணியில் பார்த்த முள்ளதானா என மனதிற்குள் முல்லையை கண்களால் கவர்ந்தெழுத்து மனப்பெட்டகத்தில் பதிய வைத்துக் கொண்டிருந்தான் ரத்தினம். முன்னே மெலிதான தேகம் உடையவள் இப்பொழுது கொஞ்சம் பூசினார் போன்று பெரிய பெண்ணாய் கச்சிதமான தோற்றத்துடன் தான் இருந்தாள். அடர்ந்த கூந்தலை ஒற்றை ஜடையாய் தளர்வாக பின்னி இருந்தாள். எப்பொழுதும் போல சிறிய அளவிலான கருப்பு நிற ஸ்டிக்கர் பொட்டு அவளது நிறத்திற்கு அத்தனை எடுப்பாக இருந்தது.
சிறிய நெற்றியில் அதனை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம் போன்றிருந்தது அவனுக்கு. அந்த நீண்ட கண்களுக்குள் இருக்கும் கரு திராட்சை கருமணிகள் இவனை அவளுக்குள் ஆழமாக இழுத்துச் சென்று கொண்டிருந்தது. கழுத்தை ஒட்டியதார் போன்று ஒரு செயினில் சஸ்டிக் டாலர் வைத்து போட்டிருந்தாள். அந்த இள ரோஜா நிற காட்டன் புடவையில் குட்டி குட்டியாக கடல் நீல நிற டிசைனில் பூக்கள் இருக்க, நீல நிறத்தில் கச்சிதமாகவும் நேர்த்தியாகவும் அணிந்திருந்த ஜாக்கெட் அவளுக்கு அத்தனை அழகாக பாந்தமாக பொருந்தியிருந்தது. சட்டென ஞாபகம் வந்தவனாக அவள் பாதத்தை கவனித்தான். அவனை ஏமாற்றாமல் மெலிதான ஒரு கொலுசை போட்டிருந்தாள். மெலிதாக இருந்தாலும் கூட அவளது பாதங்களுக்கு அத்தனை அழகாக இருந்தது. ஆம், அழகாய் இருந்ததா இல்லை இவனுக்குத்தான் அப்படி தெரிகின்றதா என அவனுக்கு தானே வெளிச்சம். இத்தனையும் இவனது மனதிற்கு பிடித்தவள் என்பதால் கூட அவனது கண்களுக்கு அவள் மட்டுமல்ல, அவளிடம் ஒட்டி உறவாடும் அத்தனையும் அழகாக தெரிந்தால் ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லையே. இப்படி இவன் அவளை தலை முடியிலிருந்து பாதம் வரை ரசித்து கொண்டிருக்க அவளது சதை பற்றான இதழ் அசைவினில் வீழ்ந்து இப்பொழுது மயக்கத்திற்கு செல்லாத குறைதான் ரத்தினத்திற்கு. அண்ணா, உன்னதான் முல்லை ரொம்ப நேரமாக உங்ககிட்ட தான் கேட்டுட்ருக்கா என இத்தனை நேரம் முல்லை கேட்ட கேள்விக்கு ரத்தினம் பதில் சொல்லாமல் இருக்க தலையை மட்டும் திருப்பி பார்க்க அப்பொழுதுதான் கவனித்தான் அவன் இங்கேயே இல்லை என்று. இவனுக்கே எந்த நிலைமைனா நாமெல்லாம் ஏமாத்துறோம். அட பைய உள்ள இப்போக்குள்ள எந்திரிச்சிருவானான்னு தெரியலையே. பாவம் இவனும் தான் என்ன பண்ணுவான், பார்த்து வருஷ கணக்கு ஆயிடுச்சுல்ல என மனதிற்குள் புலம்பிய தங்கம் அண்ணனை காப்பாற்றும் பொருட்டு களத்தில் இறங்கிவிட்டான். அண்ணனுக்கு கூடிய சீக்கிரம் இங்கே டிரான்ஸ்ஃபர் கிடச்சிடுன்னு சொல்லிட்டு இருந்தான் என தங்கம் பதிலளித்தான் முல்லைக்கு. ஆம், பின்னால் அமர்ந்திருந்த ரத்தினம் எதுவும் இவரிடம் பேசாமல் இருக்க ஒருவேளை தான் இவனை அக்காவின் திருமணத்திற்கு அழைக்கவில்லை என்று கோபத்தில் இருக்கிறானோ என மனதில் நினைத்தவள் இப்பொழுதும் தான் பேசாவிட்டால் தவறாக எடுத்துக்கொள்வான் என எண்ணி, ஆமா உன் அண்ணனுக்கு போலீஸ் வேலை கிடச்சிடுச்சுன்னு சொல்லவே இல்லை, இந்த ஊருக்கு எப்போ வர்றதா உத்தேசமா என்னதான் கேட்டிருந்தாள். ஆனால் இவள் கேட்டதை அவன் கவனித்தானா என்னவெல்லாம் இவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அவனோ கண்களாலேயே இவளை பார்க்கிறானா, எரிக்கிறானா, இல்லை அளவிடுகிறானா, இல்லை ரசிக்கிறானா என அவனுக்கு தானே தெரியும். சரி முல்ல, நாங்கள் கிளம்புறோம், அண்ணனுக்கு பஸ்ஸுக்கு லேட்டாயிடுச்சு என்றான் தங்கம். அது சரி, ஏற்கனவே ஓங்கி வளர்ந்து வரப்பா நிற்பாரு, இப்போ போலீஸ் வேற, காக்கி சட்டை இல்லாமலே இத்தனை வெறப்பு ஏனா? ஆமாம் தங்கம், உன் அண்ணனுக்கு சிரிக்க தெரியுமான்னு தெரியலை, இதில் பேச வேற மறந்துட்டாரு போலையே, ஸ்டேஷன்லையாச்சும் பேசுவாரா இல்லை அங்கேயும் இப்படித்தானா என்றவள் மறப்பப்பாரு, அப்படியே எல்லா கருப்பசாமி மாதிரி என்றவள் ஸ்கூட்டியை உயிர்ப்பித்து கிளம்பி விட்டாள். தங்கமும் வண்டியை கிளப்ப அதே நேரம் ரத்தினம் பின்னால் திரும்பி பார்க்க முல்லையும் வண்டியை நிறுத்தி இவனை தான் பார்த்தாள். ரத்தினத்தின் இதழ்கள் தன்னால் விரிய முல்லையோ அவனை தான் பார்த்திருந்தாள்.